ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கருணைக்கிழங்கு சிப்ஸ் எப்படி செய்யலாம் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொஞ்சம் கருணைக்கிழங்கு எடுத்துக்கலாம். கருணைக்கிழங்கு எடுத்து நல்லா மெலிசு மெலிசாக சீவுக்கட்டையில் சீவி எடுத்துக்கிட்டு அது கூட நான் அரிசி மாவு, கடலை மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு மூணும் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். அது ஒரு ஸ்பூனு, மிளகு ஒரு ஸ்பூனு, மஞ்சத்தூள் கொஞ்சம், வெறும் மிளகாத்தூள் கொஞ்சம், கரம் மசாலா பொடி எல்லாத்தையுமே சேர்த்து கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டு கொஞ்சம் உப்பு போட்டுக்கணும். உப்பு போட்டு நல்லா பிசைஞ்சு வச்சுக்கணும். பிசைஞ்சு வச்சுட்டு ஒரு 5 மினிட்ஸு கொஞ்சம் ஊறணும் அது. ஆனால் இது நாக்கெல்லாம் அரிக்காது. நம்ம மொத்தமாக செஞ்சு தோசைக்கல்லில் வேக வைக்கும்போது தான் கொஞ்சம் அதை புளி போட்டு வேக வச்சு வடிகட்டி செய்வோம். இந்த சிப்ஸுக்கு அப்படியே சீவுக்கட்டியில் சீவி ஒரு 2 தடவை கழுவிட்டு அதை அப்படியே பொரிக்கலாம் எண்ணெயில். இதெல்லாம் 5 நிமிஷம் ஊறின பிறகு எடுத்து எண்ணெய் சூடு பண்ணிவிட்டு அதில் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்தால் நல்லா பொட்டேட்டோ சிப்ஸு மாதிரி நல்லா மொறு மொறுன்னு வரும். கண்டிப்பாக இது ஒரு தடவை எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். தயிர் சாதத்துக்கு எல்லாத்துக்குமே குழந்தைங்க கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. கொஞ்சம் ஹெல்த்தியாகவும் இருக்கும். கண்டிப்பாக இது மாதிரி செஞ்சு கொடுங்க. நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள்.